என்றுதான் நாங்கள் பார்ப்போம். அடுத்தது இன்னொரு அவங்க சொல்ற இன்னொரு ஆயத்து, இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்குமுர் ரிஜ்ஸ அஹ்லல் பைத் வ யுதஹிரக்கும் தத்ஹீரா. அல்லாஹ் தஆலா அஹ்லுல் பைத்துகளே உங்களுடைய அழுக்குகளை நீக்கி உங்களை மிகவும் தூய்மைப்படுத்துவதற்குத்தான் அல்லாஹ் விரும்புகிறான் என்று இந்த இந்த ஆயத்து சொல்லும். அப்ப ஷிஆக்கள் சொல்லுவார்கள், இங்க அஹ்லுல் பைத் என்ற இந்த சொற்பிரயோகம், அஹ்லுல் பைத் என்ற இந்த சொற்பிரயோகம் அலி, ஃபாத்திமா, ஹசன், ஹுசைன் இவங்க நாலு பேரை தான் குறிக்கும் என்று சொல்லுவார். ஆனா இந்த ஆயத்துல அந்த முன்னுக்கு இருக்கிற பகுதி எல்லாம் நாங்க பார்த்து கொண்டு வந்தார். அது தொடங்கும் யா நிசா அன் நபி, அல்லாஹ்வுடைய இந்த நபியுடைய மனைவிமார்களே என்றுதான் ஸ்டார்ட் பண்ணும். அப்படி தொடங்கி முடிகிற பகுதி தான் இந்த பகுதி. அப்ப இந்த அஹ்லுல் பைத் என்ற சொல் தனியே இந்த நாலு பேரை மட்டும்தான் குறிக்கும், வேறு யாரையுமே குறிக்காதுன்னு சொல்றதுக்கு எப்படி சொல்ற? அஹ்லுல் பைத் என்ற சொல்லுக்கு நேரடி பொருள் குடும்பத்தினர், மொழியில நேரடி பொருள் குடும்பத்தினர். எனவே குடும்பத்தினர் சொல்லும் போது ரசூலுல்லாஹ்வுடைய எல்லாரையும் குறிக்கணும், மனைவிமார்களையும் குறித்து பிள்ளைகளையும் குறித்து எல்லாரையும் சேர்த்து குறிக்கணும். குறிப்பிட்ட இந்த நாலு பேரை மட்டும்தான் குறிக்கும் என்றைக்கு எப்படி ஆதாரம் சொல்றது? அப்ப ஷிஆக்கள் சொல்வார்கள் அவங்க நாலு பேரையும் தான் குறிக்கும். இங்க இந்த தூய்மைப்படுத்துதல் என்ற கருத்து எந்த விதமான தவறுகளும் இல்லாதவர்களாக மாசூம்களாக மாற்றுதல், தவறு விடாதவர்களாக மாற்றுதல் என்பதுதான் இதனுடைய பொருள் என்று சொல்லி அவர்கள் நம்புவார். தவறு விடாதவர் தான் ஆட்சிக்கு பொருத்தமானவர், எனவே அலிதான் ஆட்சிக்கு வரக்கூடியவர் என்று இந்த ஆயத்தினூடாக அவர்கள் நிறுவார்கள். இதுவும் இந்த ஆயத்தும் கூட நேரடியாக அவர்கள் சொல்ற கருத்துக்கு ஆதாரமாக அமைவது மிகச் சிரமம். ஆக குறைந்தது சர்ச்சைக்குரிய ஆயத்தின்றாவது எடுப்போம். எனவே இந்த வகையில ஷிஆக்கள் சொல்லக்கூடிய ஆயத்துக்கள் எதுவும் பொருத்தமானதல்லன்னு சொல்றது விளங்கும். இப்ப நான் ஏற்கனவே இந்த அலி, ஃபாத்திமா, ஹசன், ஹுசைன் என்ற நாலு பேரை மட்டும்தான் குறிக்கிறது, அவர்களை தூய்மைப்படுத்துகிறது, எனவே அவர்கள் தான் தலைவர்களாக வர வேண்டும் என்று அந்த ஆயத்துக்கு சொல்வதாக சொன்னோம். அடுத்ததாக இப்ப நான் ஏற்கனவே சொன்னது எல்லாம் பெரும்பாலும் பழைய ஷியாக்களுடைய தப்சீர்களிலிருந்து நூல்களிலிருந்து பெறப்பட்ட விஷயங்கள். நவீன கால shia அறிஞர்களும் கூட இந்த கருத்தை கொண்டிருக்கிறார்களா என்று பார்த்தால் நிறைய இருக்கிறது. மிச்சம் இந்த ஃபேமஸான நாங்கள் எல்லாரும் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு ஆள் உதாரணத்தை மட்டும் இங்க சொல்றோம். கொமைனி ஹுக்கூமத்துல் இஸ்லாமியான்ற ஒரு புத்தகம் இருக்கு. ஈரான் எம்பசியால நலீமியா கொண்டு வந்து கொடுத்த புத்தகம். எங்கேயாலும் தூக்கினதல்ல, வேற யாராலும் எழுதி இமாம் கொமைனியோட பேரை போட்டது அல்ல. மாற்றமாக புரட்சி நடந்த ஆரம்ப காலத்துல புரட்சி நடந்த ஆரம்ப காலத்துல நலீமியாவுக்கு ஈரான் எம்பசியால் ஒரு விசிட் கொண்டு வந்த நேரம் சில புத்தகங்களை கொடுத்தாங்க, நடிமையாவுக்கு லைப்ரரிக்குன்னு கொடுத்தாங்க. அந்த கொடுத்த புத்தகங்கள் ஒன்று ஒன்றிலிருந்து பார்த்து தான் இந்த கோட்டேஷனை நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஹுக்கூமத்துல் இஸ்லாமிய இந்த புத்தகத்துல ஐம்பத்தி ரெண்டாவது பக்கத்துல இந்த வார்த்தைகள் வருது. இது பாருங்க, கொஞ்சம் கவனமாக, சரியான வித்தியாசமாக இருக்கும். இப்படி இமாம் கொமேனி சொல்வாரான்ற உங்களுக்கு சந்தேகம் வரவும் மேலும் என்றாலும் அந்த புத்தகத்துல நீங்க போய் பார்க்கலாம். இமாம் கொமேனி ஒரு நீண்ட பகுதியில் தலைப்பு இப்படித்தான் இருக்கும். அல் விலாயா என்பது தலைப்பு. விலாயத்தின் சொற்பிரயோகத்தை அவங்களோட கருத்து தலைமைத்துவம் என்றுதான் அவங்களுடைய கருத்து. அப்ப அந்த தலைப்பின் கீழே இப்படி சொல்றார், கடைசி பகுதிகளில் இப்படி சொல்றார். ஃபைனலில் இமாம் மகாமன் மஹ்மூதன் ஒ தரஜத்தன் சாமியத்தன் ஒ ஹிலாஃபத்தன் தக்வீனியத்தன் தஹ்தஉலி விலாயத்திஹா ஒ சைத்தரத்திஹா ஜமீஉ தர்ராத்தில் கவுன். இமாமுக்கு மிகவும் உயர்ந்த தரம் இருக்கிறது, உயர்ந்த தரஜா இருக்கு, அந்தஸ்து இருக்கிறது. ஹிலாஃபத்தும் தக்வீனிய, படைத்தல் செயற்பாட்டில் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய தன்மையும் இருக்கிறது. படைத்தல் செயற்பாட்டில் ஹிலாஃபத்தும் தக்வீனியாண்ட மொழிபெயர்ப்பு அது. இமாம் கொமேனி என்ன சொல்றாருன்னே தெரியாது, வாசிச்ச அரபு மொழியை வாசிக்கிற எல்லாருக்கும் இதுதான் படும். ஹிலாஃபத்தன் தக்வீனிய தஹ்லஉலி விலாயத்திஹா வ சைத்தரத்திஹா ஜமீஉ தர்ராத்திஹா தல் கவுன். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு அணுவும் அந்த அதிகாரத்துக்கு அந்த தலைமைக்கு பணிகின்றன. அந்த இமாமுக்கு இந்த படைத்தல் செயற்பாட்டில் ஒரு பிரதிநிதித்துவம் இருக்கிறது. அந்த அதிகாரத்துக்கு அந்த தலைமைக்கு பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒவ்வொரு அணுவும் பணிகின்றது. வைன்னமின் தரூரியாத்தி மதுஹபினா, எங்களுடைய மதுஹபுட மிக அடிப்படையான விஷயங்கள் ஒன்று என்னண்டா, மிகவும் அவசியமான விஷயம் ஒன்று என்னண்டா, அன்னலி ஐம்மத்தினா, எங்களுடைய தலைவர்களுக்கு இமாம்களுக்கு மக்காமன் ஒரு அந்தஸ்து இருக்கிறது. லாயபுலுகுஹு மலக்குன் முகர்ரம், ஒரு நெருக்கமான மலக்கும் அதனை அடைய மாட்டார். எங்களுடைய இமாம்களுக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்து இருக்கிறது, ஒரு நெருக்கமான மலக்கும் கூட அதை அடைய மாட்டார். ஒலா நபியுன் முர்சல், ஒரு ரசூலாக இருக்கிற ஒரு நபியும் அடைய மாட்டார். இன்ன லி ஐம்மத்தினா, எங்களுடைய இமாம்களுக்கு இருக்கிறது மக்காமன் லாயபுலுகுஹு மலக்குன் முகர்ரம், நெருக்கமான ஒரு மலக்கும் அந்த தரத்தை அடைய இயலாது. ஒலா நபியுன் முர்சல், ஒரு முர்சலான அதாவது ரசூலாக அனுப்பப்பட்ட ஒரு நபியும் அதை அடைய முடியாது. அந்த அளவு தூரம் உயர்ந்தது எங்களுடைய இமாம்களுடைய அந்தஸ்து என்று கொமேனி இதுல சொல்றார். தொடர்ந்து சொல்றார், ஒபி மூஜிபி மா லதைனா மினர் ரிவாயாத் வல் அஹாதீஸ், எங்கள்கிட்ட இருக்கிற ரிவாயத்துகளையும் ஹதீஸ்களையும் வைத்து நோக்கும் போது ஃபைனர் ரசூல் அல் ஆலம், எங்கட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களும் ஒல் அஇம்மா அவர்களுக்கு பின்னால் வந்த இமாம்களும் கானு கபுல ஹாதல் ஆல், இந்த பிரபஞ்சம் தோன்றுவதற்கு முன்னால் இருந்தார்கள். எப்படி இருந்தார்கள்? அன்வாரன், ஒளிகளாக இருந்தார்கள். ஃபஜாலஹுமுல்லாஹு பிஅர்ஷிஹி முஹ்தகீன், அல்லாஹு தஆலா அவனுடைய அரிசையை சுற்றி வருபவர்களாக அவர்களை ஆக்கியிருந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்கட இமாம்களும் இந்த பிரபஞ்சமெல்லாம் படைக்கப்படுறதுக்கு முன்னால் ஒளிகளாக இருந்தார்கள். ஒளி ஒளியுடைய வடிவத்தில் இருந்தார்கள். அந்த ஒளியுடைய வடிவத்தில் அல்லாஹ்வுடைய அரிசை சுத்தி வந்து கொண்டிருந்தார்கள். இப்படித்தான் அவர்கள் இருந்தார்கள். வஜஅல லஹும் மினல் மன்சிலத்தி வஸுல்ஃபா மா லா யஅலமுஹு இல்லல்லாஹ். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அல்லாஹ்வோட ஒரு நெருக்கத்தை உயர்ந்த அந்தஸ்தையும் கொடுத்திருக்கிறான். அது அல்லாஹ்வுக்கு தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அந்த அளவு உயர்ந்த அந்தஸ்தை கொண்டவர்கள். இது பழைய புத்தகம் அல்ல, கொமைனியில அல் ஹுக்கூமத்துல் இஸ்லாமியா என்ற புத்தகத்தில் வர, ஹுக்கூமத்துல் இஸ்லாமியாண்டா இஸ்லாமிய அரசாங்கம் கருத்து. அந்த புத்தகத்தில் வர மிகவும் தெளிவான ஒரு ரிவாயத் இந்த பகுதி தான் இது. சொல்ற நேரம் உங்களுக்கு சில நேரம் சந்தேகம் வரையிலும் இப்படியும் சொல்லிக்குமான்னு சொல்லி, ஆனா இது முழு உண்மை. அரபு தெரிஞ்சாக்களுக்கு நான் மொழிபெயர்த்தில் பிழைக்காண்டு விளங்கிக்கும். இந்த அடுத்த ஆக்களுக்கு சில நேரம் அது இங்கிலீஷில் இருக்கோ தெரியா இருந்தால் வாய்ச்சி கொள்ள. இது மிகவும் தெளிவான ஒரு உண்மை. ரெண்டாவது, இந்த புத்தகம் the roots of religion, இந்த புத்தகம் இது ஈரான் எம்பசியிலிருந்து நான் எடுத்த புத்தகம். நான் கொஞ்சம் பேர் அந்த புரட்சி நடந்த ஆரம்ப கால பிரிவில் எம்பசி போய் இந்த புரட்சி ஒரு எல்லாருக்கும் ஒரு இந்த விழிப்பை ஒரு எழுச்சியை கொடுத்தது தானே. அப்போ நாங்களும் எம்பசி போய்த்து கொஞ்சம் புத்தகங்கள் வாங்கி கேட்ட நேரத்தில் இந்த புத்தகத்தையும் தந்தாங்க. இந்த புத்தகத்தில் நீங்க பார்க்கலும் நல்ல அழகான புத்தகம், ஆரம்ப துண்டுகள் எல்லாம் மிச்சம் அழகான புத்தகம், அழகாக விளங்கப்படுத்திருக்குது. ஆனாலும் இந்த புத்தகத்துல இமாமத் என்ற ஒரு தலைப்பு இருக்கு தனியாக. இருபத்தி நாலாவது சாப்டராக நூத்தி எழுபதாவது பக்கத்துல இமாமத் ஒரு தலைப்பு இருக்கு. இப்ப நான் எப்படி இமாமத்தை பத்தி சொன்னேனோ நீங்க இதுல வாசிங்கன்னா அதை பார்க்கலாம். இப்ப நான் சொன்ன ஆதாரங்கள்ல சிலதை இந்த புத்தகத்திலே பார்க்கலாம், இங்கிலீஷ்ல நீங்க பார்க்கலாம். இதுல ஒரு தலைப்பு வருது, எப்படி அந்த இமாமியத் கோட்பாட்டை நான் ஏற்கனவே சொன்னேனே, இமாமியத் கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டால் கண்டிப்பா சஹாபாக்களை மறுக்கும், அவங்கள கண்டிக்கணும், ஏசணும், இல்லாம இமாமியத் கோட்பாட்டை வச்சு கொண்டு இருக்கேன், அதுல இருந்து இறங்கணும், இல்லாட்டி வேற என்ன காரணம் சொல்லுவோம், அப்பதான் அது பொருத்தம். இந்த புத்தகத்துல ஒரு அத்தியாயம் இருக்கிறது, சகீஃபா பனி சாயிதாவின் சுருக்க வரலாறு என்ற ஒரு சாப்டர் இருக்கு. A brief history of the Saqifa என்று இருநூத்தி நாலாவது பக்கத்துல ஒரு பகுதி இருக்கு.
இந்த அந்த பகுதியில் சகீஃபான்னு சொல்றது, சகீஃபா பனி சாயிதான்னு சொல்றது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்ததன் பிறகு ஹலீஃபா யார் என்று தெரிவு செய்வதற்காக சஹாபாக்கள் ஒன்று கூடினாங்க. அந்த ஒன்று கூடின இடத்துக்கு பேரு பனு சகீஃபா பனி சாயிதான்னு சொல்றது. அந்த ஒன்று கூடின இடத்துக்கு, அந்த ஒன்று கூடின இடத்துல தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஹலீஃபாவாக தெரிவு செய்யப்பட்டார்கள். அந்த சம்பவத்தை தான் இவர் இங்க சொல்றார், brief history of the Saqifa என்ற அந்த பகுதியில சொல்றார். அதுல அவர் சொல்லிக்கொண்டே வந்து கடைசி வசனம் தான் இது, கடைசி துண்டு. இம்மனிதர்கள் அதிகார வெறி பிடித்தவர்கள், சுயநலமிகள், உலக ஆசை பிடித்தவர்கள், தமது இலக்கை அடைவதிலேயே குறியாக இருந்தவர்கள் என்பது மேற்கூறிய விடயங்களால் சந்தேகமின்றி தெரிய வருகிறது. யாருக்கு? அபூபக்கருக்கும் உமருக்கும் உபை அபு உபைதா இப்னுல் ஜர்ராஹுக்கும் சொன்னதுதான் இது. அவர் என்ன சொல்றாருண்டா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நியமிக்கிறதுல மிக நீண்ட ஒரு பகுதியில் சொல்றார், மிக பிரதானமாக இருந்தவர்கள் இந்த ரெண்டு பேர். ஒன்று உமர் இப்னுல் கத்தாப், ரெண்டாவது அபு உபைதா இப்னுல் ஜர்ராஹ் என்ற ரெண்டு சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹு. இதோட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த மூன்று பேரும் சேர்ந்துதான் கவனமாக இவர கருத்துப்படி இவர கருத்துப்படி மிச்சம் கவனமாக அழிட்டு இருந்தாச்சு அப்படி படிச்சு கொண்டாங்க. இதுல அவங்க மிச்சம் குறியாக இந்த வேலையை செஞ்சார் என்று மேல துள்ள அப்படி எடுத்துக்கொண்டே வந்து கடைசியாக முடிச்சார் இந்த வசனங்கள். அதிகார வெறி பிடித்தவர்கள், சுயநலமிகள், உலக ஆசை பிடித்தவர்கள், தமது இலக்கை அடைவதிலேயே குறியாக இருந்தவர்கள். என்னத்தையே செஞ்சாவது சரி தண்டை இலக்கை அடையணும், எவ்வளவு மோசமான வேலையை செஞ்சாலும் சரி என்று இந்த சஹாபாக்களை பத்தி, இந்த குறிப்பிட்ட சஹாபாக்களை பத்தி நீங்க இந்த புத்தகத்துல வாசிக்கலாம். இப்படி சொல்லா மேலுமா இமாமிய கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டால், இப்படி நான் சொன்ன மாதிரி ஏற்றுக்கொண்டால் கண்டிப்பா சொல்லணும் அதிகார வெறி பிடித்தவர்கள் இந்த சஹாபாக்கள், சுயநலமிகள், உலக ஆசை பிடித்தவர்கள், தங்களுடைய இலக்கை அடைவதற்காக எதையும் சாதிக்கிறதுக்கு தயங்காதவர்கள், அதிலே குறியாக இருந்தவன் சொல்லி ஆகும். எனவே இந்த புத்தகத்துல அது மிகவும் தெளிவாக அழகாக சொல்லியிருக்கு. அப்ப எனவே இந்த வகையில நாங்க சொல்றோம் என்னண்டா, இந்த நவீன கால அறிஞர்களும் கூட நவீன கால அறிஞர்களும் கூட ஷியாக்கள்ல இந்த கருத்தை விளங்கப்படுத்தி இருக்கிறார்கள். இன்னும் பலர் இன்னும் பலரும் இவங்க மட்டுமல்ல, இன்னும் பலரும் இந்த கருத்தை விளங்கப்படுத்தி இருக்கிறார்கள். இதுல நிதானமானவர்களும் இருக்கிறார், நாங்க அதை மறுக்க வரல. உதாரணமாக இந்த பாக்தரு சதுரன் சொல்லி ஈராக்கில் ஒரு பெரிய இஸ்லாமிய அறிஞர், ஷியாக்கள்ல ஒரு பெரிய தலைவராக இருந்தவர் பாக்கரு சதர். ஒரு பெரிய ஒரு இஸ்லாமிய அறிஞர் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஃபல்சஃபத்துனா எங்களுடைய தத்துவம், இக்திசாதுனா எங்களுடைய பொருளாதாரம் என்றது அவருடைய ரெண்டு ஃபேமஸ் புத்தகங்கள். ஒரு அரபி, ஈராக்கியர்கள் பெரும்பாலும் அரபிகள். அப்ப அந்த ரெண்டு புத்தகங்கள் மிக ஃபேமஸான புத்தகம். அதுல இஸ்லாமிய பொருளாதாரத்தை மிக அழகாக வழங்கப்படுத்திருக்கிறார். முதலாவது முதலாளித்துவ பொருளாதாரம், பிறகு கொம்யூனிச பொருளாதாரம், பிறகு இஸ்லாமிய பொருளாதாரம். அந்த கொம்யூனிசம் முதலாளித்துவம் எவ்வளவு தூரம் தவறானது பிழையானது என்பதை பகுத்தறிவு ரீதியாக மிச்சம் அழகாக நிறுவி, பிறகு இஸ்லாமிய பொருளாதார கோட்பாடுகளை மிக அழகாக நிறுவியிருக்கிறார். பிறகு நாங்க இப்ப பேசுகின்ற இஸ்லாமிய வங்கியை பற்றி மிக ஆரம்ப காலத்துல இஸ்லாமிய வங்கி இல்லாத நேரம் இஸ்லாமிய வங்கி முறை ஒன்றை உருவாக்க முடியும் என்று பேசிய பல அறிஞர்கள்ல பாக்கர் சதரும் ஒருவர், ஷியாக்கள் ஒருவர், ஈராக்கு சேர்ந்து ஒருவர், சந்தேகம் இல்லாமல். அதே மாதிரி அலி ஷரியத்தி, அலி ஷரியத்தி நவீன கால இஸ்லாம் உலகத்துல முதல் தர ஒரு சமூகவியல் துறை அறிஞர், சந்தேகமே இல்லாம மிகப்பெரிய ஒரு ஆய்வாளர். ஷாவுக்கு எதிராக போராடினதன் காரணமாக பிரான்ஸ்ல வைத்து ஹோட்டல் உழுக்கு வச்சு சுட்டுக் கொல்லப்பட்டார் முப்பத்தி நாலு வயசுல. ஆனா மிகப்பெரிய அறிஞராக வாழ்ந்தவர். எந்த விதமான சந்தேகம், நாங்க எல்லாரும் அவருடைய புத்தகங்களை வாசித்தால் பெரிய ஒரு பயனாக இருக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை. இப்படியான ஒன்று ரெண்டு அறிஞர்கள் மட்டும் இந்த இடத்துல கவனமாக இருந்திருக்கிறார்கள். உதாரணமாக பாக்கர் சதர் அல் விலாயான்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். விலாயான்னு சொல்றது நான் இப்ப சொன்ன மாதிரி தலைமைத்துவம். அதுல இதெல்லாம் சொல்லியிருக்கிறார். அவங்களோட அந்த இமாமியத் கோட்பாடெல்லாம் சொல்லியிருக்கிறார். அதை அவர் நம்பி ஏற்றுக்கொண்டு இருக்கிறார். ஆனாலும் சஹாபாக்களை ஏசல் மிச்சம் கவனமா வழங்கப்படுத்திருக்கிறார். பனு ச சக்கீஃபா பனு சாயிதா பிரச்சனையை கவனமாக வழங்கப்படுத்திருக்கிறார். இந்த சைட்ல அலி தான் ஆட்சிக்கு வந்திருக்கணும் என்றாலும் நடந்துட்டுது, ஆனா பிரச்சனை இல்லைன்னு வழங்கப்படுத்திருக்கிறார். அதே மாதிரி அலி ஷரியத்தையும் கூட அவர் நிறைய புத்தகங்கள் இருக்குது, என்னைட்டையும் கூட ரெண்டு மூணு புத்தகங்கள் இருக்குது. அந்த புத்தகங்கள்ல அலி ஆட்சிக்கு வந்திருக்க வேணும் என்றுதான் அவரோட கருத்து. அதே மாதிரி இமாமியத் கோட்பாடு தான் அவரோட கருத்து. என்றாலும் அபூபக்கரும் உமரும் ஆட்சி செய்வத செய்ததை பெருந்தவறு, இப்படி ஏற்கனவே சொன்ன இந்த வசனங்களை பாவிச்சு அவங்க சொல்றாங்க. இப்படி சில அறிஞர்கள் இருக்கிறார் shia சமூகத்துல, இப்படி சில அறிஞர்கள் இருக்கிறார். அதே போல shia சமூகத்துக்கு இருந்து கொண்டே shia சமூகத்துக்குள் இருந்து கொண்டே அந்த சமூகத்துல காணப்படுகின்ற இப்படியான தவறுகளை பிழை என்று சொல்லி வாதாடினவர்களும் பேசினவர்களும் shia சமூகத்தில் இருக்கிறார். இது ஒன்றையும் நாங்கள் மறுக்கல, யாரையுமே குறைப்படுத்தி சொல்றதல்ல. இங்க நோக்கு பாக்கர் சதுரோ அலி ஷரியத்தையோ இன்னும் பல அந்த shia அறிஞர்களோ muslim சமூகத்துக்கு இஸ்லாமிய சிந்தனைக்கு ஒரு பங்களிப்பை செய்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் மறுக்கல. ஆனாலும் ஆக முக்கியமான விஷயம் என்னென்றா, சஹாபா இந்த இந்த குறிப்பிட்ட shia சமூகம் இமாமியத் கோட்பாட்டிலிருந்து கலண்டு வரல.
விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில ஷியா சமூக அறிஞர்கள் மட்டும்தான் இந்த இடத்திலிருந்து கொஞ்சம் நகர்ந்து இருக்கிறார்கள். இந்த சஹாபாக்களை ஏசக்கூடாது என்ற பகுதியிலிருந்து நகர்ந்து இருக்கிறார்கள். இந்த இமாமியத் கோட்பாட்டை நவீன காலத்துக்கு ஏற்ப கவனமாக முன்வைக்க வேண்டும் என்று ஓரளவு தூரம் அவங்க வந்திருக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலான ஷியா அறிஞர்கள் இப்பவும் கூட நாங்கள் வாழக்கூடிய இந்த காலப்பிரிவிலையும் கூட சஹாபாக்களை ஏசுவது, அஹ்லு சுன்னாக்களை வித்தியாசமாக நோக்குவது, கிட்டத்தட்ட காபிர்களை போல நோக்குவது, அப்படியான பத்துவாக்களை சொல்வது எல்லாம் ஷியா சமூகத்துக்குள்ளால இருக்கிற அறிஞர்கள்ட்ட பரவலாக இருக்குது. இதிலிருந்து விடுபட்டவர்கள் கொஞ்சம் ஷியா அறிஞர்கள் தான் என்றதில் நாங்கள் கவனமாக இருக்கணும். அதனால தான் இந்த பாடத்தையும் கூட நாங்கள் நடத்த வேண்டி வந்தது. எனவே இந்த வகையில ஷியாக்களுடைய அடிப்படையான கோட்பாடுகளை மட்டும்தான் நாங்கள் இங்கே சொன்னோம். இப்ப ஷியாக்கள்கிட்ட இருக்கிற இன்னும் சில விஷயங்களை மட்டும், சட்டங்களோடு சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை மட்டும் இங்க பார்ப்போம். இந்த ஷியாக்கள் இந்த பின்னணியின் காரணமாக, நாங்கள் ஏற்கனவே சொன்ன இந்த பின்னணிகளின் காரணமாக சமூக வாழ்க்கை சட்டங்கள்லையும் கூட எங்களோடு முரண்படுவார்கள். அந்த முரண்பாடுகள்ல பலதை நாங்கள் பெருசுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அது இந்த நாலு மதுஹபுகளுக்கும் இடையில் இருக்கிற மாதிரி சட்ட கருத்து வேறுபாடுகளாக இருக்கே. ஆனால் சில குறிப்பிட்ட இடங்கள்ல கடுமையான கருத்து வேறுபாடுகள் இருக்கு, பாரதூரமான கருத்து வேறுபாடுகளாக அவை இருக்கிறத நாங்கள் காட்டுறோம். இப்ப உதாரணமாக முத்தா தற்காலிக திருமணம். இந்த தற்காலிக திருமணத்தை ஷியா அறிஞர்கள் அனுமதித்து இருக்கிறார்கள். பழைய காலத்துல மட்டுமல்ல, நாங்க வாழக்கூடிய இந்த காலத்திலையும் கூட அனுமதித்து இருக்கிறார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இந்த தற்காலிக திருமணத்தை தடை செய்ததாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே அறிவித்திருக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே அறிவித்திருக்கிறார். இது புகாரிலே muslim வரக்கூடிய ரிவாயத்து. அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹா அனில் முத்தா வ அனில் ஹுமுரில் அஹ்லியா ஜமன ஹைபர். ஹைபர் யுத்த நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழுதைகளையும் முத்தா திருமணத்தையும் தடை செய்தார்கள் என்று புகாரில muslim ல அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்ததாக ஹதீஸ் இருக்கிறது. இந்த ரிவாயத்துகளை பற்றி ஷியாக்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கேட்டால், ஷியாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைபர்ல மட்டும்தான் நான் தடுத்ததுன்னு சொல்லுவாங்க. தொடர்ந்தல்ல, ஹைபர்ல மட்டும்தான் தடுத்ததுன்னு சொல்லுவாங்க. இப்படி அதுக்கு வித்தியாசமான விளக்கங்களை கொடுப்பாங்க. ஆனா உண்மையில இந்த ஹதீஸ் மட்டுமல்ல, இந்த ஹதீஸ் மட்டுமல்ல, இன்னும் பல ஹதீஸ்கள் இருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செஞ்சாங்க. எனவேதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலப்பிரிவுல ஒரு முறை உமர் மிம்பருக்கு ஏறி முத்தா அனுமதிக்கப்பட்ட ஒன்று என்று சிலர் பேசிக்கொள்வதை கேட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு மிம்பரில் ஏறி அறிவிச்சாங்க.
முத்தா தடை செய்யப்பட்டது நாங்கள் எல்லாரும் இருக்கும்போது, சஹாபாக்கள் எல்லாரும் இருக்கும்போது. எனவே இது பிறகு யாராவது இந்த திருமணத்தை செய்தால் அவருக்கு ஜினாவுக்கான தண்டனையை நான் கொடுப்பேன் என்று உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார். அப்ப சஹாபாக்கள் எல்லாரும் வாழ்றாங்க. இப்ப உமர் சொன்னது பிழையாக இருந்தா சஹாபாக்கள் எழுப்பி பேசிப்பார், அப்படி எல்லாம் அனுமதிச்சிருக்குன்னு சொல்லி பேசியிருப்பார், யாரும் பேசல. எனவே அந்த வகையில் இது எங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கிற ஒரு பெரிய வேறுபாடுகள் உண்டு. ரெண்டாவது, தொழுகையை வளமையாக சேர்த்து தொழுது, தொழுகையை சேர்த்து தொழிலும் சந்தர்ப்பங்களின் போது, பிரயாணத்தின் போது, வேறு வேறு காரணங்களுக்காக அசரை லொஹரை மாறுபே மிஷாயை சேர்த்து தொழிலும், இது எங்களுக்கு தெரியும். ஆனால் ஷியாக்கள் உள்ள பிரச்சனை என்னென்றால் எப்பவுமே சேர்த்து தொழுவார்கள். மூன்று நேரத்தில் தொழுவாங்க, அஞ்சு நேரம் தொழுகை, அசரை லொஹரை முண்டு சேர்க்கிறது, பிறகு மாறுபே மிஷாவை முண்டு தொழுகிறது, சுப தொழுகிறது. மூன்று நேரத்தில் ஐந்து தொழுகையும் தொழுவாங்க. இது வளமையாக அவங்க செய்கிற விஷயம். இதுதான் அவங்களுக்கு மேலுக்குள்ள இன்னொரு முக்கியமான பிரச்சனை. மூன்றாவது, ஜும்மா தொழுகை அவங்க நம்புவார்கள் ஆட்சியாளர் தலைமை வகித்து நடத்த வேண்டும் சொல்லி. ஆட்சியாளர் இமாம், ஆட்சியாளர் சொல்ல நீங்க எடுக்குவானம், இமாம் தலைமை வகித்து நடத்தணும்னு சொல்லுவாங்க. அப்ப அப்படியான இமாம் இல்லாத போது, இப்ப இமாம் இல்லதானே மறைஞ்சிட்டார், அந்த இமாம் இல்லாத போது ஜும்மா தொழுகையை பத்தி என்ன கருத்து? அப்ப அவங்களுக்கு மத்தியில் இந்த மூன்று கருத்தும் இருக்கு. ஒன்று, அப்பவும் வாஜிபு தான், கட்டாயம் தொழவும். இன்னும் சிலர் கருத்து ஹராம், தொழவே கூடாது. இன்னும் சிலர் கருத்து தெரிவு சுதந்திரம் உண்டு, விரும்பினா தொழலாம், விரும்பினா தொழாமிக்கலாம், பரது கிஃபாயா பாரு கிட்டத்தட்ட. எனவே நீங்க அவதானிக்கலும் shia அந்த சமூகங்கள்ல ஜும்மா நடக்கும்போது நிறைய பேர் பள்ளியில் இருக்க மாட்டாங்க, வெளியில இருப்பாங்க, கொஞ்சம் பேர் பள்ளியில் இருப்பாங்க. இந்த போக்கை நாங்கள் அவதானிக்கலாம். இதுவும் ஷியாக்களுக்கு மத்தியில் இருக்கிற எங்களுக்கும் ஷியாக்களுக்கும் உள்ள ஒரு வித்தியாசமான போக்கு. அப்ப எனவே ஷியாக்களை பற்றி ஆராயும் போது கடைசியாக நாங்கள் இந்த இந்த முடிவுகளுக்கு வர வேண்டி இருக்கிறது. முதலாவது, அவர்களுக்கும் ஏனைய முஸ்லீம்களுக்கும் இடையில் அடிப்படையான ஒற்றுமைகள் இருப்பது போல நாங்கள் அல்லாஹ்வை நம்புகிறோம், அவர்கள் நம்புகிறார்கள். ஆறு நம்பிக்கைகளை கொண்டிருக்கிறோம், அவர்களும் ஆறு நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். எங்கள்கிட்ட இருக்கிற இதே குரான் தான் அவர்கிட்ட இருக்கு. இதை பிழையா நாங்கள் நினைத்து கொள்ளக்கூடாது. ஷியாக்கள்கிட்ட வேறொரு குரான் இருப்பதாக நம்பக்கூடாது. அப்படி சில shia அறிஞர்கள் சொன்னதுண்டு சொன்னதுண்டு உண்மையில பழைய நூல்களில் சில shia அறிஞர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இறங்கின குரானை கொஞ்சம் அங்கிஞ்சி குறைச்சி போட்டாங்க சஹாபாக்கள். அழித்தான் அந்த பூர்ண குரான் இருக்குன்னு சொல்லி ஒரு வித்தியாசமான ரெண்டு மூணு சூறாவை சேர்த்து சொல்லுவாங்க. ஆனால் இதை பெரும்பாலான shia அறிஞர்கள் ஏற்றுக்கொள்ளலை, அதை கடுமையாக மறுத்திருக்கிறார்கள்.
இன்றைக்கு இருக்கிற ஷிஆக்கள் அதை அறவே ஏற்றுக்கொள்ளவில்லை. தனியாக நாங்கள் ஓதுகின்ற அதே குர்ஆன் தான் இன்றைக்கு மீரான். அதை நாங்கள் வித்தியாசமாக நினைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி சொன்னால் ஷியாக்களை காபிர்கள்னு சொல்றோம். அப்ப ஹஜ்ஜிக்கும் வர உடையலாது, ஒன்று செய்ய உடையலா போயிடும். அப்ப எனவே அப்படி அல்ல, ஷியாக்கள் அந்த கருத்து இல்லை, அவங்களும் இதே குர்ஆனத்தை நம்புகிறார். எனவே எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒற்றுமை இருக்கிறது, நிறைய ஒற்றுமை இருக்கிறது. ஆனால் அதே மாதிரி கடுமையான வேற்றுமையிலும் இருக்கிறது. இமாமியத் கோட்பாடு மிகவும் தூரமான ஒரு சிந்தனை. நபி கொஞ்சம் வஹி இறங்குதுன்னு மட்டும் சொல்லியிருந்தா பெரிய பிரச்சனையா போகும். அந்த ஒன்று மட்டும்தான் குறவு, மற்றது இமாமுக்கும் நபிக்குரிய எல்லாமே இருக்கு. அவ்வளவு தூரம் எங்களுக்கும் அவங்களுக்கும் பெரிய ஒரு தூரம் இருக்கிறது. அதன் காரணமாக அவர்கள் நாங்கள் பாவிக்கிற இந்த ஹதீஸ் கிரந்தங்களை நம்ப மாட்டார்கள். அவர்களுக்கு வேறு யார் நூல்களை வைத்துக் கொள்வார்கள். எங்களுக்கு எதிராக ஆதாரம் சொல்வதற்கு மட்டும் எங்கட ஹதீஸ் கிரந்தங்களை பயன்படுத்துவார்கள். அது வேற விஷயம். ஆனாலும் அவர்கள் இதனை பூர்ணமாக நம்புவதில்லை. நம்பினா பிரச்சனையே முடிஞ்சிருக்கு. இந்த எங்கட ஹதீஸ் கிரந்தத்திலே நேரடியாக அபூபக்கர், உமர் இவங்களை பற்றியெல்லாம் தெளிவாக இருக்கிறது. நம்பினால் பிரச்சனை நேரத்தோட முடிஞ்சு போயிடும். அவர்கள் அதனை நம்ப மாட்டார்கள். இந்த வகையில எங்களுக்கும் அவங்களுக்கும் அல்ல அடிப்படையான சில வேறுபாடுகளும் இருக்கின்றன என்பதில் சந்தேகம் கிடையாது. அடுத்த மூன்றாவது விஷயம் என்னண்டா, ரெண்டாவது விஷயம் என்ன, அவர்களுடைய அடிப்படை சிந்தனை நடைமுறையில் சாத்தியமற்றது. அடுத்து ஆக முக்கியமான விஷயம். இப்ப பாருங்க, அவங்களோட கருத்துப்படி இமாம்கள் தொடர்ந்து மர்ம நாள் மட்டும் தோண்டிக் கொண்டே இருக்கும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பரம்பரை தொடர்ந்து போயிட்டு இருக்கணும், அங்கிஞ்சி குழம்பிடும். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிள்ளைகள் பல வேறு இடங்கள்ல எல்லாம் கல்யாணம் முடிச்சாங்க, சந்தேகம் இல்லை. ஹசன் ரலியல்லாஹு அவர்கள், ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள், இன்னும் பலர் முடிச்சாங்க. ஆனா குறிப்பிட்ட சில அந்த பிள்ளைகளை மட்டும்தான் ஷியாக்கள் எடுத்தாங்க. ஹசனும் ஹுசைனும் மட்டுமல்ல அலிக்கு பிள்ளைகள், இன்னும் நிறைய பிள்ளைகள். இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சது குறிப்பிட்ட ஒருத்தர் அல்ல, பலர். அப்ப அவங்க எல்லாம் எங்க? இந்த ஒரு பிரச்சனை ஷியாக்களுக்கு மத்தியில தோண்டியதன் காரணமாகத்தான் அவங்கள்ட்டே பல பிரிவு வந்து, ஜெய்தி என்றும் இஸ்மாயிலி என்றும் இன்னும் பல பிரிவுகள் தோண்டியதற்கு இமாம்களாக யாரை கொள்வது என்ற பிரச்சனையும் ஒரு காரணம். எனவே இதை வரலாறு முழுக்க தொடர இயலுமா? இடையில நின்றுட்டு இமாம் மறைஞ்சிட்டார். அது எப்படி மறைஞ்சாரு, ஆயிரக்கணக்கான வருஷங்கள் எப்படி அவர் வாழ்றாருன்றது நம்புவதற்கு மிகவும் சிரமமான ஒரு விஷயம். பகுத்தறிவு ரீதியாக நிறுவுறன்றது எந்த வகையிலையும் சாத்தியமானது. ஏன்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை விடவும் வயசு கூட. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலம் ஒரு ஆயிரம் வருஷம் வாழ்ந்தார். இவர் இப்போ இன்னும் வாழணுமே, மஹதி வாழணும்னா இன்னும் ஆயிரம் வருஷமாலும் குறைஞ்ச அல்லாஹ்வாலம் வாழ வேண்டி வரும். அப்ப அவ்வளவு காலம், நீண்ட காலம் வாழுவது சாத்தியமா? ஒரு மனுஷன் கண்ணையும் தெரியாம இங்க வானத்திலே ஆயிக்கிறார், அப்ப எங்க இருக்கிறாரு, ஏன் அவர் மறைஞ்சாரு என்றெல்லாம் பெரிய சிக்கலான ஒரு விஷயம்.
எனவே அதன் பிறகு சரி, இப்ப அந்த இமாம் இல்லை, இப்ப எப்படி ஆட்சி செய்யற? இமாமுடைய கருத்துப்படி தானே ஆட்சி செய்யணும். அந்த இமாம் தான் ஆட்சிக்கு வரணும், அவர் இல்லை. இப்ப யார் ஆட்சிக்கு வர்றார்? அவருக்கு பகரமாக ஒருவர் இருக்க முடியும், விலாயத்துல் ஃபக்கீஹ் என்று இமாம் குமைனி ஒரு கருத்து சொன்னார். சரி, இப்ப அந்த விலாயத்துல் ஃபக்கீஹ் சொல்லக்கூடிய அந்த ஆளுக்கு இமாமுடைய அதே அதிகாரத்தை கொடுத்தால், உதாரணமா கொமைனி அந்த அதிகாரத்தில் இருந்தார். உண்மையிலே நினைச்ச நேரம் பார்லிமெண்ட் கழிச்சார், போட்டார், தூக்கு வீசினார், எல்லாமே செஞ்சார். ஆனால் கொமைனி பிறகு வந்தாலும் ஆட்டோமேட்டிக்கா அந்த அதிகாரம் இல்லாம போயிட்டு. பேர் இருந்தார், இவர் தான் இமாம்னு பேர் இருந்தா. ஆனால் அது இப்ப நீங்க பாக்குறீங்க, ஈரான்ல யார் ஆட்சி இருப்ப? பார்லிமெண்ட் தான் ஆட்சி. இமாம காணும். இமாமினி அந்த கடைசி காலத்துல வரும். அப்ப என்னதான் சொன்னாலும் இமாமியத் கோட்பாடு தவறு விடாதவர் என்னதான் சொன்னாலும் நடைமுறையில இந்த கோட்பாடு சாத்தியம். மர்ம நாளை கிட்ட அந்த மஹதி அலி இஸ்லாம் வந்தா ஒரு மாதிரி சாத்தியமாகும். அவரும் எப்படி வாராரோ அல்லாஹுவான். எனவே இந்த கோட்பாடு நடைமுறையில பார்த்தால் சாத்தியமானது. இது ஒரு பெரிய உண்மை. இதுக்கு மேல் நாங்கள் போறது கஷ்டம். அடுத்ததுக்கு வாங்க, ஷியாக்களுடைய தனியான கொள்கைகள். நாங்க இப்ப சொன்னோமே, இந்த இமாமியத் கோட்பாடு, முத்துஆ திருமணம், இந்த இந்த மாதிரியான இன்னும் பல கோட்பாடுகள் இருக்குது. நாங்க அதெல்லாம் பார்க்கல. ரஜான்னு சொல்லி, பிதான்னு சொல்லி இப்படியான பல கோட்பாடுகள் இருக்கு. அதெல்லாம் நாங்க பார்க்கல. அது கிளை கோட்பாடுகள், எனவே நாங்க பார்க்கல. இந்த கோட்பாடுகள் இந்த இமாமுடைய மறைவுக்கு பின்னாலதான் தோன்றியது. இது ஒரு பெரிய உண்மை. நாங்க சொன்னோமே, இமாம் ஹிஜ்ரி முன்னூத்தி இருபது இருபத்தி ஒன்பதுல முற்றாக மறைஞ்சிட்டார். இடையிலேயும் கொஞ்ச காலம் ஒரு அறுபத்தஞ்சு வருஷமான பகுதி நேர மறைவு, அதாவது இந்த இடைக்கால மறைவுன்னு ஒரு காலப்பிரிவு, கைபத்து சுகுரா என்று காலப்பிரிவு இருந்தார். இதற்கு பிறகுதான் ஹிஜ்ரி இருநூத்தி அறுபதுக்கு பிறகுதான் ஷியாக்கள்கிட்ட இந்த மாதிரியான கோட்பாட்டு ஒழுங்கு வந்தது. அதுவரையும் அவர்கள் ஒரு அரசியல் கட்சியாகத்தான் இருந்தார். போராடி போராடி இருக்கிற ஒரு அரசியல் கட்சியாகத்தான் இருந்தார். எனவேதான் நாங்க ஷியாக்கள்ல ஏற்கனவே சொன்ன இமாம்கள் ஹசன், ஹுசைன், ஜாஃபர் சாதிக், பாக்கிர் இப்படின்னு சொன்னோமே, இந்த இமாம்களை ஆளு சுன்னாக்கள் யாரும் மறுக்கிறது இல்லை. உதாரணமா ஜாஃபர் சாதிக்கோ பாக்கிரோ அடுத்து வந்த இமாம்களோ இவங்க எல்லாரும் எங்களுடைய இமாம்களோடய வாழ்ந்தவர்கள். ஜாஃபர் சாதிக் உதாரணமா ஜாஃபர் சாதிக் இமாம் மாலிக் முவத்தாவை படித்தவர், இமாம் அபு ஹனீஃபா கண்டவர், அவரோட பேசினவர். அவரை பின்பற்றி ஒரு பெரிய ஒரு கூட்டமே இருந்தது. ஜெயினுல் ஆபிதீன் என்று அழைக்கப்பட்ட ஜெயித் இப்னு அலி என்ற இமாம் இந்த படையெடுத்து செல்கின்ற போது அவருக்கு சார்பாக இமாம் மாலிக் ஃபத்வாவை கொடுத்தார். அவரோட போ படையெடுத்து போறேன்னு நீங்களும் போங்க, போராட போகேலும் என்று ஃபத்வாவை கொடுத்தார். அதனால அப்பாசிய கிலாபத்துல பெரிய ஒரு தண்டனையும் வாங்கினார் இமாம் மாலிக். அதனாலதான் கையே முறிஞ்சு போயிட்டு இமாம் மாலிக். அப்ப எனவே இந்த இமாம்கள் நாங்க மறுக்கிறாக்கள் அல்ல. ஷியாக்கள் சஹாபாக்களை மறுப்பாங்க. ஆனா நாங்க அந்த அவங்க சொல்ற அந்த சஹாபிகளை ஏற்றுக்கொள்வோம், தலையில் மேல வச்சு ஏற்றுக்கொள்வோம். அலி ரலியல்லாஹு அடுத்த சஹாபாக்கள். ஷியாக்கள் எங்கட இமாம்களை மறுப்பார், ஆனால் நாங்கள் அவங்களோட இமாம்களை ஏற்றுக்கொள்வோம். ஜாஃபர் சாதிக்கோ பாக்கரோ எல்லாரையும் ஏற்றுக்கொள்வோம்.
رحمك يا رب العباد رجائي رجائي ورضاك قصدي فاستجب لدعائي دعائي. رحمك يا رب العباد رجائي رجائي ورضاك قصدي.